கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? மற்றவங்க மேலே நமக்கு இரக்கம் இருக்கணும், அவங்க கஷ்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஒன்று பேதுரு மூணு எட்டு. மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாகவும் இரக்க குணம் உள்ளவர்களாகவும் சகோதர சிநேகம் உள்ளவர்களாகவும் மனதுருக்கம் உள்ளவர்களாகவும் இணக்க குணம் உள்ளவர்களாயும் இருந்து. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? சகோதர சிநேகம் உள்ளவர்களா இருக்கணுமா, மற்றவங்க மேலே இரக்கம் இருக்கணுமா. ஒரு வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் ஒரு நாள் சொன்னாங்க, நான் ஒரு பரீட்சை வைக்க போகிறேன். அந்த பரீட்சையில் யார் நல்ல மதிப்பெண் பெறுறாங்களோ அவங்களுக்கு புதுசாக காலணிகள் கொடுப்பேன் அப்படின்னு. எல்லாருமே நல்லா படித்து பரீட்சையை எழுதினாங்க. அதுக்கப்புறம் அந்த தாளெல்லாம் திருத்தி மதிப்பெண்ணை கொடுக்கும்போது பார்த்தா நிறைய பேர் முதல் மதிப்பெண் எடுத்திருந்தாங்க. அந்த ஆசிரியை சொன்னாங்க, நம்ம குலுக்கல் முறையில் யாருக்கு இந்த செருப்பு போகணும் அப்படின்றத முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிள்ளைங்களும் சரின்னு ஒப்புக்கொண்டு சின்ன சின்ன துண்டு காகிதங்களில் அவங்களுடைய பேர்களை எழுதி கொடுத்தாங்க. ஒரு டப்பால போட்டு அதை குலுக்குனாங்க. ஒரு பிள்ளையோட பேர் வந்தது. அந்த பேரின்படி அவங்க அந்த காலணிகளை கொடுத்தாங்க. அவளும் சந்தோஷமாக அதை வாங்கிக்கிட்டா. வீட்டுக்கு போனோடனே ஆசிரியை அந்த சிட்டெல்லாம் பிரித்து பார்த்தாங்க, அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீட்டுக்கார் கேட்டார், ஏன் அழுற, என்ன ஆச்சுன்னு? அவங்க வகுப்பறையில் நடந்ததெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு ஏன் நீ அழுற அப்படின்னு அவர் கேட்டார். அந்த ஆசிரியை சொன்னாங்க, எல்லா சிட்லேயுமே அந்த பாப்பாவோட பேர் மட்டும்தான் எழுதியிருக்கு, அதனால தான் நான் அழுறேன். ஏன்னா அந்த பிள்ளை தான் வகுப்பறையிலே கஷ்டப்பட்ட பிள்ளை, ஒரு தேஞ்சு போன செருப்பை தான் போட்டுட்டு வருவா. அவளுடைய வகுப்பறை தோழிகள் எல்லாம் சேர்ந்து அவளுக்கு அந்த செருப்பு கிடைக்கணுன்றதுக்காக அவ பேரை மட்டும் எழுதி போட்டிருக்காங்க. மற்றவங்க மேலே இரக்கம் இருக்கணும், அவங்க கஷ்டங்கள் நமக்கு புரியணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.